அரிதினும் அரிதான இரட்டை வானவில் சென்னையில் தோன்றியிருக்கிறது. வானில் தோன்றிய இரட்டை வானவில்லை மக்கள் படம் பிடித்து மகிழ்ந்தனர். சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் பல்வேறு இடங்களில் கருமேகங்கள் சூழ்ந்து மழை கொட்டுவதற்கான சூழல் உருவாகி இருக்கிறது. அரிதினும் அரிதான இரட்டை வானவில் உருவாகி இருக்கிறது சென்னையின் வான் பகுதிகளில். அதை மக்கள் வீடுகளிலிருந்து புகைப்படம் எடுத்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றனர். சென்னையில் காலையில் குளுமையான சூழல் தோன்றியிருக்கிறது. ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை லேசாக கொட்டிய நிலையில் பல இடங்களில் கருமேகங்கள் சூழ்ந்து காட்சியளிக்கிறது. வானில் தோன்றிய அரிதினும் அரிதான அந்த இரட்டை வானவில்லை மக்கள் கண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த காட்சிகளை திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.